இன்று முதல் உனக்கு பேசும் வல்லமையை தந்தோம். எமது பீஜாட்சர மந்திரத்தினால் நீ பேசும் தன்மை பெற்று பாடல் புனைந்து.
அம்மா, ஏம்மா? ஏய் ஏய், மணி 10 ஆயிட்டு. நாளைக்கு சரஸ்வதி பூஜை. நோட்டு புஸ்தகத்துக்கெல்லாம் பூசை போடணும். சீக்கிரம் போய் படுத்து தூங்குங்க. நாளைக்கு விடிஞ்சதும் இந்த சாமி போட்டோக்கெல்லாம் பூ மாலை வச்சு கும்பிடணும். நேரமா போய் படுத்து தூங்குவா. ஏ என்னங்க, லைட்டை ஏங்க போட்டிய? ஆஃப் பண்ணுங்க. ஏ பாவியா, லைட்டை ஆஃப் பண்ணு, லைட்டை ஆஃப் பண்ண சொல்றேன். எம்மாடி, பத்திரகாளி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்.
கடவுளே, மகாலட்சுமி கடவுளே, நீங்களா? எம்மாடி, என்ன வீட்டுக்குள்ள தேங்காய் வந்து விழுது? பத்திரகாளி, இப்போது கூறு, நான் யார்? நீங்க தான் மகாலட்சுமி கடவுள். யம, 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 மாமா. இப்போது கூறு, நான் யார்? நீங்க தான் சரஸ்வதி, சரஸ்வதி கடவுள். <laughs> அந்த தெளிவு இருக்கட்டும். ஏ பாவியா, சாமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, நீ கொரட்டை விட்டு தூங்குறியா? எலும்பு எலும்பு. பத்திரகாளி, நான் உன் கண்களுக்கு மட்டுமே தெரிவேன். என்ன தாயே சொல்றிய? என் கண்ணுக்கு மட்டும் தெரிவீங்களா? ஆம் பத்திரகாளி, நீ தினமும் எமக்காக பூஜை செய்கிறாய். உன் பூஜையால் மெய்சிலிர்த்த நான் உனக்கு வரம் கொடுக்க இங்கு வந்துள்ளேன். எனக்கு வரம் கொடுக்க இம்புட்டு தூரத்திலிருந்து கிளம்பி வந்திருக்கியலா தாயே? ஆம் பத்திரகாளி, உனக்கு என்ன வர வேண்டும் கேள். வரமா? ஐ, வரமா?
சாமி, லைட் ஆஃப் பண்ணிட்டு ஓடிராதிய, நில்லுங்க, உடனே வாரேன். இதோ வந்துட்டேன். இந்தாங்க சாமி, கட்டப்பைய கொண்டாந்துட்டேன். ஆ சீக்கிரம் சாமி, எல்லாத்தையும் கட்டப்பை நிறைய அள்ளி போடுங்க. கட்டப்பையிலையா? இந்த கட்டப்பையில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? அட என்ன சாமி இப்படி கேக்கிய? தங்க விலை பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு யாருது? நாங்க எங்க ரெண்டு பிள்ளைக்கு வேற நகை நட்டு சாமானெல்லாம் சேர்த்து வைக்கணும். நீங்க அப்படியே இந்த கட்டப்பையில தங்க நகைய அள்ளி போட்டியனா நாங்க என் புள்ள கல்யாணத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சுப்போம் சாமி. சோலி முடிஞ்சது. ஏன் சாமி கிரிக்கெட் பால தூக்கி போடுற மாதிரி பொட்டு பொட்டுன்னு தேங்காய தூக்கி போடுறிய? ஏய், நான் யார் தெரியுமா? நான் தான் கல்வியின் கடவுள் சரஸ்வதி. என்கிட்ட போய் நகைய கேக்குறா? உனக்கு செல்வம் வேண்டுமென்றால் எனது அக்கா மகாலட்சுமியிடம் கேள். உங்க அக்கா தானே சாமி, நீங்களே உங்க அக்கா கிட்ட கொஞ்சம் காசை வாங்கி தாரியலா? அம்மாடி, மறுபடியுமா? வேண்டாம் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். வரம் தர்றேன்னு சொல்லி புட்டு ஒரே தேங்காயா அள்ளி தாரியலே சாமி, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இங்கே பார் பத்திரகாளி, நான் கல்வியின் கடவுள். உனக்கு கல்வி வரம் வேண்டுமென்றால் கேள், நான் எனது கல்வி செல்வத்தை உமக்கு தருகிறேன். கல்வியா? ஆஹா, எப்படி கேட்டா எப்படி இருக்கும். வணக்கம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த டோலக்பூரில் உள்ள பத்திரகாளி எனும் 40 வயது பெண் 12ஆம் வகுப்பில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்று பெரிய சாதனை படைத்துள்ளார். நான் தான் அது, நான் தான் அது. 40 வயசு பெண்ணா? அது சரி வராது, வேற என்னத்தை கேட்க? முட்டை வாங்குறீங்களோ? முட்டை, வாத்து முட்டை, கோழி முட்டை, காக்கா முட்டை. டோய் ஆடோய் டொடோய் டொடோய். பத்திரகாளி, என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? கல்வியின் கடவுளான நான் உமக்கு என்ன வரம் கொடுக்க வேண்டும் கேள். நான் என்ன சாமி பெருசா வரம் கேட்க போறேன்? என் இளைய புள்ள சுக்கி பரீட்சையில கோழி முட்டையா வாங்கி தள்ளுறா. அடுத்த வர பரீட்சையில என் புள்ள நல்லா பெரிய மார்க்கா வாங்கணும் சாமி. உமது மகள் பரீட்சையில் பெரிய மதிப்பெண் பெற வேண்டுமா? ஆமா சாமி, ஆமா, நல்ல பெரிய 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 மார்க்கா வாங்கணும்.
பத்திரகாளி, நான் சொல்வது போல் செய். பிரம்ம முகூர்த்த நேரமன்று அவளை எழுப்பி தலையிலே எண்ணெய் தேய்த்து குளித்து சூரிய தேவனை கிழக்கு திசையில் நோக்கி பார்க்கச் சொல். பிறகு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து புஸ்தகத்தை எடுத்து படிக்கச் சொல். இவ்வாறு செய்தால் அவள் பரீட்சையில் நன்கு பெரிய மதிப்பெண் பெறுவாள். <laughs> அப்படியே செஞ்சறேன் சாமி, அப்படியே செஞ்சறேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட வரம் உனக்கு கொடுத்து விட்டேன் பத்திரகாளி. எமது கடமை முடிந்தது, நான் வருகிறேன். ஆ, போயிட்டு வாங்க சாமி, போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நல்லபடியா சாமி போயிட்டாவ. ஆஹா, சாமி தேங்காய விட்டுட்டு போயிட்டாவ. இந்த தேங்காய முனியாண்டி அண்ணாச்சி கடையில கொடுத்து காசா வாங்கிட வேண்டியதுதான். தேங்காயையும் தூக்கிட்டு போயிட்டாவளா? கடவுளே உசாராதான் இருக்காவப்போ. லொட்டியா சொக்கை, எம்புட்டு நாள் கோழி முட்டை வாங்கின நீ வரலாற்றிலேயே பெரிய மார்க் வாங்க போறா. ஆ, மாரியம்மா! அடங்காத்தாடி அம்மா! யம்மா, யம்மா, நீங்களா? எதுக்குமா காதுக்குள்ள கரடி மாதிரி கத்துனீங்க? என் புள்ளா, சீக்கிரமா சீக்கிரம் போய் குளிச்சிட்டு வா. எது குளிக்கணுமா? நடு ராத்திரி 3 மணிக்கு எதுக்குமா எழுப்பி குளிக்க சொல்றிய? யோட்டியா, குளிக்க சொன்னா எதுக்கு குளிக்கணும்னு கேப்பியா? சீக்கிரம் போய் குளி போ. எம்மாங்கோ! யபா, யபா, என்னப்பா நடு ராத்திரியில பட்டைய போட்டுட்டு கொட்டு அடிச்சிட்டு இருக்கிறிய? என் புள்ளா, இனி உன் வாழ்க்கையில நீ முட்டை மார்க் வாங்க மாட்டாமா, பெரிய மார்க் தான் வாங்குவா. பெரிய மார்க்கா? என்னம்மா சொல்றிய? உனக்கு சொன்னா புரியாது, என் பிறத்தால வா சொல்றேன். ஏம்மா, ஏம்மா, எதுக்குமா மொட்டை மாடிக்கு கூட்டு வந்திருக்கிய? ஏய், நீ காலையில முதல்ல சூரிய உதயத்தை பார்க்கணுமா, சாமி சொன்னாவ. வாட், சூரியனை பார்க்கணுமா?
விடிய காலை 3 மணிக்கே அடிச்சு எழுப்பி விட்டுட்டு சூரியனை பார்க்கணும் சூரியனை பார்க்கணும்னு எங்க அம்மா டார்ச்சர் பண்றாவளே. ஏய் ஏய் புலம்பாத, இந்த புடி. சூரியன் உதயமாற வரைக்கும் இத வச்சு கொட்டை அடிச்சிட்டு. இது வேறயா? ஓ my God, சூரிய உதயமாற வரைக்கும் நான் கொட்டை அடிச்சுட்டே இருக்க வேண்டியதுதானா? ஏய் ஏய் நல்லா வேகமா அடி, அப்பதான் சூரியன் வரும். கொட்டை அடிச்சா சூரியன் வராதுபா, என் கைய உடைச்சு ஆம்புலன்ஸ் தான் வரும். ஏய் ஏய் நல்ல நாள் அதுமா அவசர கூடமா பேசாத, நல்ல சாமிய நினைச்சிட்டு கொட்டை அடி. அண்ணா சூரியன் வந்துட்டு. ஒரு வழியா சூரியன் வந்துருச்சா? சபா ஆட்டவா புடியலடா சாமி. சரி சரி வா வா, நாம அடுத்த பூசை பண்ணி ஆகணும். பூசை பண்ணணும் பூசை பண்ணணும்னு பூசணிக்காய் மாதிரி உடைச்சு வச்சுட்டீங்களா என்ன? ஏய் ஏய் சும்மா புலம்பாம வா. இதான் வடக்கு தசை. அம்மா சுக்கி கண்ணு, இங்கேயே நேரா பார்த்து உட்காருமா. ஏமா சோறு போட போறீங்களா? எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒரு ஆப்பிள் ஜூஸ் மட்டும் கொடுங்க. ஏய் இந்தா உன் புஸ்தகத்தை எடுத்து படி. என்னது படிக்கணுமா? ஆமாடி, வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து படிச்சியனா நீ பெரிய மார்க் வாங்குவான்னு சரஸ்வதி தேவியே சொல்லியிருக்காவ. ஓ my God, எங்க அம்மா பயங்கரமா டார்ச்சர் பண்றாவளே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றேல் உலகு. சூரிய உதயத்தையும் பார்த்தாச்சு, என் பிள்ளையும் வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து படிக்கிறா. அப்படின்னா என் புள்ள கண்டிப்பா அடுத்த பரீட்சையில பெரிய மார்க்கா வாங்க போறா. மாமலை போற்றதும் மாமலை போற்றதும், திங்களை போற்றதும் திங்களை போற்றதும், தூக்கத்தை போற்றதும் தூக்கத்தை போற்றதும். வாய்ப்பே இல்ல, என்னால நம்பவே முடியல. நம்ப முடியலையா? என்ன சுக்கியம்மா நம்ப முடியல? இவ ஏதாச்சும் மார்க் வாங்கினாதான் யாராலையும் நம்ப முடியாது. கோழி முட்டை தானே வாங்கியிருக்கா, இதையா நம்ப முடியலன்னு சொல்றிய? இல்ல டீச்சர், காலையில சூரிய உதயத்தை பார்த்து வடக்கு திசையில உட்கார்ந்து தானே படிச்சா, அப்ப ஏன் மார்க் வாங்க முடியல?
டீச்சர், என் புள்ள பெரிய மார்க் தான் வாங்கியிருப்பா. நீங்க வேணா மார்க்க டோட்டல் பண்ணி வேணா பாருங்க. பேப்பர்ல வெறும் ரோல் நம்பர், டேட்டு, பேரை தான் எழுதியிருக்கா. அதுவும் பேரில் சுக்கிக்கு பதிலா சுருக்கின்னு எழுதி வச்சிருக்கா. அவ பேரையே அவளுக்கு ஒழுங்கா எழுத தெரியல. இந்த லட்சணத்துல மறுக்கா டோட்டல் வேற பண்ண சொல்றீங்களா? இல்ல டீச்சர், என் புள்ள கண்டிப்பா பெரிய மார்க் தான் வாங்கியிருப்பா. பெரிய மார்க் தானே? பெரிய மார்க் வாங்குவாளா? பெரிய மார்க். என்ன டீச்சர் இது? நீங்க தானே உங்க புள்ள பெரிய மார்க் வாங்குவான்னு கேட்டிய, அதான் பெரிய முட்டையா போட்டிருக்கேன். அப்போ பெரிய மார்க்குன்னு சரஸ்வதி இதத்தான் சொன்னாவளா? பானைக்குள் அரிசி போட்டு வேக வைத்தால்தான் சோறு கிடைக்கும். அதே போல் புஸ்தகத்தை எடுத்து நாலு வார்த்தை படித்தால்தான் மார்க் கிடைக்கும்.
இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே.